Guys, ரொம்ப நாள் கழித்து தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து ரேசன் கடை டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க இப்போ. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேல்ஸ்மேன், பேக்கர், ஏதாச்சும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கட்டுநர் அந்த மாதிரிலாம் போஸ்டிங்ஸ் இருக்கும் இல்லையா, விற்பனையாளர், அந்த கேட்டகரியில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுக்க முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ரேஷன் கடை எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு ஜாப் வந்து வரப்போகுது. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா செவன்த்து நவம்பர் வரைக்கும் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு அஃபீஷியலாக வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஆர்டர், ஏதாச்சும் ஜியோ நோட்டீஸுமே வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து எல்லாமே நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயுமே ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new government job, private job, M N C job பற்றின டீட்டெயிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணி ஃப்ரெஷர்ஸ் லைக் டாட் காம் போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருப்போம். உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு எந்த ஜாப் சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. டெய்லியும் காலையும் ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். ஸோ கைஸ், இதான் வந்து அஃபீஷியல் ஜிஓ, அதாச்சும் இதோட லிங்க் டீட்டெயில் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்து உங்களுக்கு கூட்டுறவுத்துறை டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே தான் வரும். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கூட்டுறவு நியாய விலைக்கடை, அதாச்சும் வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கடையை வந்து அப்படி தான் வந்து கவர்மெண்ட்டில் வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. ஸோ இப்போ இங்கேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா விற்பனையாளர் அண்ட் கட்டுநர், அதாச்சும் சேல்ஸ்மேன் அண்ட் பேக்கர் கேட்டகரியில் வந்து பார்த்திங்கன்னா பணியாளர்களை வந்து விண்ணப்பிக்கிறதுக்கான வழிகாட்டு நடைமுறைகள் வந்து பார்த்திங்கன்னா அதை பற்றி வந்து இந்த ஜியோவில் வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிற பண்ணியிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து இப்போ வரைக்கும் வந்து எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, லைக் இந்த விற்பனையாளர் கட்டுநர் கேட்டகரியில் ஒரு ஒரு ரேஷன் ஷாப்லையும் வந்து எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, அதெல்லாமே வந்து உடனடியாக வந்து அப்டேட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதன் பொருட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த டேட்டில் வந்து இதோட ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும், அதுவும் டிஸ்ட்ரிக் வாரியாக எப்போ ஓப்பன் ஆகும், எப்போ முடியும், இன்டர்வியூக்கு எப்போ கூப்பிடுவாங்க, அது எல்லாமே தெளிவாக வந்து உங்களுக்கு சொல்லியிருக்காங்க இந்த ஒரு ஜியோலேயே. Because இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் கிடையாது, உங்களுக்கு டேரெக்டாக இன்டர்வியூ வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா ரெக்ரூட்டே பண்ணுவாங்க. மோஸ்ட்லி இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதோட டீட்டெயில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து அப்டேட் வந்து பண்ண சொல்லியிருக்காங்க. செவன் டென் ஸோ அந்த டைமிங்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணி அப்டேட் பண்ணிடணும். கமிட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா எயித் அக்டோபருக்குள்ளே வந்து சென்ட் பண்ணிடணும். ஸோ அவங்க வந்து மீட்டிங் வந்து வச்சுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தென் அதுக்கப்புறம் அவங்க கன்ஃபார்ம் பண்ணி நைன்த்து அக்டோபர் அப்போ வந்து பார்த்திங்கன்னா இதோட அப்ளிகேஷன்ஸ் வந்து ஓப்பன் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா செவன்த்து நவம்பர் வரைக்கும் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தென் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் பிரிண்டட் எடுக்கிறதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன் டே வந்து உங்களுக்கு டைமிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட் டேட் வந்து செவன்த் நவம்பர் வரைக்கும் and one day eighth November வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ then அதுக்கப்புறம் இதோட இன்டர்வியூ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நவம்பர் மாதத்துலேருந்து டிசம்பர் மந்த் வரைக்கும் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாச்சும் டுவெண்ட்டி ஃபிஃப்த் நவம்பர்லேருந்து நைன்த்து டிசம்பர் வரைக்கும் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக் வாரியாக இதோட இன்டர்வியூ நடக்கும். ஸோ லாஸ்ட் டைமே வந்து பார்த்திங்கன்னா இதை பற்றி வந்து நம்ம கிளியராக வந்து அப்டேட் பண்ணியிருப்போம். லாஸ்ட் டைம் வந்த வீடியோ கூட வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட வந்து உங்களுக்கு புரியும்.
லைக் இதோட இன்டர்வியூ எந்த மாதிரி இருக்கும், டிஸ்ட்ரிக் வாரியாக எப்பப்போ நடக்கும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிளியராகவே வந்து சொல்லியிருப்போம். எல்லா டிஸ்ட்ரிக்கும் ஒரே ஒரே டைமில் நடக்காது. சில டிஸ்ட்ரிக் வந்து பார்த்திங்கன்னா டைம் சேஞ்ச் ஆகி கூட நடக்கும். அதனால தான் வந்து இங்கே வந்து தெளிவாக வந்து உங்களுக்கு சொல்லியிருக்காங்க, டுவெண்ட்டி ஃபிஃப்த் நவம்பர்லேருந்து நைன்த் டிசம்பர் வரைக்கும் இன்டர்வியூ நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து எப்போ ப்ரிப்பேர் பண்ணுவாங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர்த் டிசம்பர் அப்போ வந்து ப்ரிப்பேர் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த இயர் முடியும் போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து முடிஞ்சிடும். அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பிளானே வந்து பண்ணியிருக்காங்க. கூட்டுறவு சங்கத்திலேருந்து டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேஷன் கடையில் வந்து வேலை வந்து இப்போ தெளிவாக வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி இந்த ப்ரொசீஜர்லாம் வந்து ஃபாலோ பண்ணி வந்து நாங்கள் வந்து இந்த ஜாபை வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம் அப்படின்றத வந்து தெளிவாகவே வந்து உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நான் கரெக்டாக வந்து உங்களுக்கு நைன்த் அக்டோபர் அப்போ வந்து ரிலீஸ் ஆகுது அப்படின்னா ஃபுல் டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷனோட எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து எல்லாமே வந்து நான் உங்களுக்கு தெளிவாக வந்து அப்டேட் பண்ணிடுவேன். ஸோ நீங்கள் மறக்காமல் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்து நைன்த் அக்டோபர் அப்போ நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு கரெக்டாக வரும். அதை பார்த்துட்டு நீங்கள் உங்களோட டிஸ்ட்ரிக்ட்டுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். அண்ட் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லிடுறேன், லைக் வந்து இப்போ கட்டுனர் இருக்குது பார்த்தீங்க இல்லையா, இதுக்கு ஜஸ்ட் வந்து நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணாலே எலிஜிபிள் தான். அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ படிச்சிருந்தாலும் ஓகே. பேக்கர், அதாச்சும் சேல்ஸ்மேன் கேட்டகரி இருக்குது பார்த்தீங்க இல்லையா, கட்டுனர்னா பேக்கர், அதுக்கு டென்த்து. சேல்ஸ்மேன் கேட்டகரிக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து டுவெல்த்து பாஸ் பண்ணாலே எலிஜிபிள் தான். ஓகேங்களா? சேலரியை பொறுத்த வரைக்கும் இதுக்கும் அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் அந்த டிஃப்ரென்சேஷனில் தான் வந்து இருக்கும். ஃபுல் நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே இன்னுமே நான் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். அண்ட் இதோட நோட்டிஃபிகேஷன், அதாச்சும் இந்த ஜியோ நோட்டிஃபிகேஷனோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுப்பீங்க. Thank you.